சூரசம்ஹாரம் அன்னைக்கு திருச்செந்தூர்ல பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுக்கிற திருப்பாகம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன்ல 1 கப் கடலை மாவு சேர்த்துருக்கேன். நல்லா வாசனை வர அளவுக்கு இதை வறுத்து எடுத்துக்கணும். இதை ஆற வச்சுட்டு 1 கப் முந்திரி பருப்பை நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். 1 கப் கடலை மாவுக்கு 2 கப் பால் எடுத்துக்கணும். இப்போ ஆற வச்ச கடலை மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாலை சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடணும். இந்த அளவுக்கு பால் விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இதை அப்படியே ஸ்டவ்ல வச்சு கைவிடாமல் நல்லா கலந்துட்டே இருக்கணும். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க முந்திரி பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 2 கப் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். 1 கப் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கலந்தாதான் கட்டி இல்லாமல் வரும். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கும்போது இது ரெடியானது எப்படி தெரியும்னா, நம்ம விட்ட நெய்யெல்லாம் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்மளோட திருப்பாகம் ரெடி ஆயிடுச்சு. சூரசம்ஹாரம் அன்னைக்கு இதை நீங்கள் பிரசாதமாக முருகனுக்கு படைக்கலாம்.